கரிகோல் அண்ணாச்சி அவர்களுக்கும் நாடார் மகாஜன நிர்வாக இயக்குநர்கள் அஹ், அஹ், கூடி வந்திருக்கும் அனைத்துவர்களுக்கும் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி சார்பாக எங்களது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டாண்டு வருடம் இந்த விதமான ஒரு உதவித்தொகை மிகப்பெரிய சிறப்பாக ச- பேச்சு போட்டி நடத்தி வரும் அண்ணாச்சி அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து வருடங்களிலும் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி துணை பு- துணை புரிந்து எங்களுடைய ஒரு ஒத்துழைப்பை நாங்கள் தருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வந்திருந்துள்ள இரண்டு ஜெனரல் மேனேஜர்ஸ், பொது மேலாளர்கள் இருவருமே நாங்கள் இந்த பள்ளியில் நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் கட்டணமில்லாத கல்வியையும் மதிய உணவையும் பெற்று இன்றைக்கு ஜெனரல் மேனேஜராக ஆகியுள்ளோம் என்பதை உங்கள் முன்னாடி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் மிகப்பெரிய லெவல் பெரிய நம்ம தலைவருடைய வழித்தோன்றல்களாக நம்ம அனைவரும் இருந்து நமது ஆஹ், தமிழகத்தையும் அஹ், கல்வியையும் மேம்படுத்தி உலக தரத்துக்கு நமது தமிழகத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை எல்லார் முன்னிலையாக உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.